பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியில அவனை நீ என்ன செய்யணும்? நடத்து. அப்பதான் முதிர் வயதிலையும் தாய் தகப்பன் மேல சிநேகம் இருக்கும். ஸ்தோத்திரம். அநேக பெற்றோர் சொல்லுவாங்க, என்ன கவனிக்கல, என்ன பார்க்கல. நீங்களும் சின்னதா இருக்கும்போது பார்க்கல. ஸ்தோத்திரம். அதனாலதான் இப்போ உங்க பிள்ளைகள் உங்களை பார்க்கல. இதுதான் உண்மை. மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை தான் நினைச்ச முடியும். அநேகர் அப்படியே இருக்குது. என்கிட்ட சண்டை போடாதீங்க, உங்களை செல்லல, பார்க்காதவங்களை நான் சொல்றேன். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களா? இன்னைக்கு யாராவது பராதி சொன்னா என்ன என் பிள்ளை பார்க்கல, என் மருமவ பார்க்கலன்னு சொன்னா நீங்க உங்க மாமியாரை பார்த்திருக்காது. அதனாலதான் இதை எதை விதைக்கிறீங்களோ அதை தான் இருக்க முடியும். ஸ்தோத்திரம். ஹலோ, இங்கதான் இருக்குதுங்களா? ஸ்தோத்திரம். நான் உங்களை சொல்லலை, செய்யாதவங்களை நான் சொல்றேன். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். ஸ்தோத்திரம். என்ன சொன்னா நம்ம எல்லாரும் நினைச்சிட்டோம். சில வீட்டுல எல்லாம் நான் அப்படிதான் பார்க்கிறேன். நான் சிலவங்களை பார்க்கிறேன், அவங்க இனி பிள்ளை பெற மாட்டாங்க, அவங்க மாமியார் ஆக மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் சொல்றேன், இங்க இருக்கிற நம்ம சபை மக்கள் யாரா இருந்தாலும் சரியா, நீங்களும் நாளை மாமியார் ஆகுவீங்க. நீங்க உங்க மாமியாரை சரியா கவனிக்காவிட்டா உங்களுக்கும் உங்களுக்கு வருகிற மருமக உங்களை பார்க்க மாட்டான். பாஸ்டர்னு சாபம் தான் பண்றான்னு நினைக்கான். நான் சாபத்தை சொல்றேன், விவரத்தை சொல்றேன். ஸ்தோத்திரம். நீங்க எதை விதைக்கிறீங்களோ அதை தான் உங்களுக்கு அறுவடை செய்ய முடியும். இருக்கிற பிள்ளைங்களும் அப்படிதான், பெற்றோர்களும் புரியுங்க. உங்க பிள்ளைகளை நீங்க அன்போடு அரவணைக்காவிட்டால் உங்களுக்கு பிள்ளைகள்ட்ட இந்த அன்பான அரவணைப்பு கிடைக்காது. ஸ்தோத்திரம். பணம் யாருக்கு தேவை? ஸ்தோத்திரம். உனக்கு 1,00,000 ரூபா வச்சிருக்கேன்டான்னு சொன்ன உடனே அவன் உங்களை ஓசரிப்பானா? பணத்தை தான் நீங்க வளர்த்தீங்க, பிள்ளைய வளர்க்கல. அவனுக்கு கொடுக்க வேண்டிய அன்பு அரவணைப்பு எப்ப எப்ப தேவையோ அப்பப்ப அது கிடைச்சிருக்கணும். அப்பப்ப கிடைச்சா போதும். பிள்ளைகள் ஒன்றும் அப்பா நீங்க ஏன் அவங்கள போல லாரி வாங்கலன்னு ஒண்ணு கேட்காது. பிள்ளை சொல்லும், எங்க அப்பா அவங்கள விட, அவங்க தகப்பனை விட எங்க அப்பா நல்ல அன்புள்ள தகப்பன், எங்களை அன்பாக உபசரித்தார், எங்களை அன்பாக நடத்தினார். ஸ்தோத்திரம். எங்களை சிறு பிராயத்தில் எது தேவையோ அவைகளை எங்களுக்கு வாங்கி தந்து வளர்த்தார். நல்லா புரிஞ்சுக்கலுங்க. இன்னைக்கு வயதான தகப்பமார்களுக்கு எந்த ஸ்வீட்டும் சாப்பிட முடியல. ஏன்னு தெரியுமா? சுகர். ஆனா நம்ம எப்ப சாப்பிட்டு இருக்கணும்? எப்ப சாப்பிட்டு இருக்கணும்? சிறு பிராயத்துல சாப்பிட்டு இருக்கணும். அல்லைங்க சின்னதுல பிள்ளைக்கு வாங்கி கொடுத்துருக்கணும். இது பிள்ளைக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏய் தொடாத, ஒரு வாரமாட்டு பார்த்துட்டே இருந்துக்கா. என்ன என்ன மிட்டாய் செல்லுங்களா? டாக்கி பாண்டிசா ஒரு வாரமா பார்த்துக்கா, ஆனா சாப்பிடக்கூடாது. ஒரு வாரம் முடிஞ்ச பிறகு நீ சாப்பிட்டுக்கா. பார்த்துக்கிட்டு இருப்பான், உருக்கி வச்சிருப்பான். இன்னைக்கு நீ வாங்கி தரல, உனக்கு பிறகு பார்த்துக்கா. இன்னைக்கு 30 ரூபா நீ முடக்க இல்லைங்கி நான் உனக்கு 10 ரூபாய்க்கு பிஸ்கட் கூட வாங்கி தர மாட்டேன். ஆனையை விட மேலுதான் பிள்ளைங்க. நல்ல ஸ்தோத்திரம். மெலித்து ஸ்டோர் அருகாமல் இருக்கு, போகும் மரம் எல்லாம் வாங்கி நீங்க கொடுத்து பிள்ளைகளை அப்படி சந்தோஷப்படுத்தி வச்சுக்கலுங்க. ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். பாருங்க, இன்னைக்கு ரெண்டு பெற்றோர்கள், ஸ்தோத்திரம், நேரம் போயிட்டு, ரெண்டு பெற்றோர்கள் பிள்ளையை பிரதிஷ்டை செய்யக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. அது கர்த்தர் மேல் வைத்திருக்கிற அந்த அன்பின் நிமித்தம் கர்த்தருக்கென்று இந்த பிள்ளையை நாங்க வளர்க்கணும்னு சொல்ற அந்த ஒரு விசுவாசத்தோடு வந்திருக்கிறாங்க. ஸ்தோத்திரம். இவங்க கர்த்தருக்குள் இருக்கிறாங்க, அதனால இவங்க பிள்ளைகளையும் கர்த்தருக்கு நேராக இல்லைங்க கர்த்தருக்காக வளர்க்கணும்னு சொல்ற ஒரு ஆசையோட அந்த பிள்ளையை பிரதிஷ்டை செய்ய கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். இங்க இருக்கிறவங்க கூட கேட்டுக்கொள்ள வேண்டிய ஒண்ணு, இது பிள்ளைக்கு பேர் வைப்போ ஞானஸ்நானம் அல்ல. பாஸ்டர் பிள்ளையை எடுத்துட்டாரு, இல்ல அப்பா அம்மையும் பிள்ளையை கொண்டு முன்ன போயிட்டாங்க, அப்போ பாஸ்டர் கையை வச்சிட்டாரு, அது ஞானஸ்நானம் தான். இல்லவே இல்லை, இது ஞானஸ்நானம் அல்ல. குழந்தை ஞானஸ்தானம் வேத புஸ்தகத்தில் எங்குமே இல்லை. ஞானம் வந்த பிறகு ஞானஸ்தானம். அவன் என்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொள்றாங்களோ அதுக்கப்புறம் தான் ஞானஸ்தானம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. அப்போ ஸ்தோத்திரம், இவர்கள் முழுக்க முழுக்க கர்த்தர்க்கென்றே பிள்ளையை வளர்த்தணும். அடுத்து பிள்ளை இடறி போவதற்கு தக்கதாக இந்த பிள்ளைக்கு அந்த இடறி போவதற்கு எதுவாக இந்த பெற்றோராகிய நீங்க வாழவே கூடாது. அல்லேலூயா. பெற்றோர்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய காரியம், பிள்ளைகள் காது கேட்க கெட்டார்த்தை பேசவே கூடாது. அல்லைங்களும் பேசக்கூடாது, அல்லைங்களும் பேசக்கூடாது. அதுல பிரத்யேகிச்சு பிள்ளைகள் கேட்க நீங்க மோசமான எந்த வார்த்தையும் பேசக்கூடாது. ஸ்தோத்திரம். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அநேக பிள்ளைகள் வீடி வலிக்க கற்றுக்கொண்டது எங்கன்னு தெரியுமா? தகப்பன் வலிச்சிட்டு போட்டா குத்தி வீடி எடுத்து வலிச்சு தான் பழக்கிறது அநேக பிள்ளைங்க. அதனால தகப்பன் போடுகிற அந்த அவலட்சமான வார்த்தைகளை கேட்டுதான் பிள்ளைகள் படிக்கும். அதனால பெற்றோர்கள் பிள்ளைகள் இருக்க கவனமாக பேசணும். சங்கீதம் 128 சொல்லுகிறது. ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகள் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். எதற்கு? மனைவிக்கு முன்ன புருஷன் சாட்சியா நடந்து கொள்ளணும். பிள்ளைகளுக்கு முன்ன சாட்சியாக பிள்ளைகள் கர்த்தருக்கு நேராக வாழுவதற்காக இந்த மனுஷன் வாயை அடைச்சி வாழணும். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. இந்த மனுஷன் அடிக்கிற மனுஷனா இருந்தா இவனும் கட்டிட்டு வந்த உடனே அடிப்பான்.
சொல்லல. புரியுது? கேக்குதா? எனக்கா அப்பனும் இப்படிதான் குடும்பத்தை நடத்தினாரு, அதனால நீயும் வந்தால் உன்னையும் நான் அடிப்பேன், அப்படியே தொடங்கிடுவான். அதுண்டு ஸ்தோத்திரம். தகப்பன் பிள்ளைகளுக்கு முன்ன மாதிரியான ஒரு குடும்ப வாழ்க்கை செய்யணும். ஆவிக்குரிய ஜீவிதத்துல முன்மாதிரியாக இருக்கணும். ஜப ஜீவிதம் இருக்கட்டும், பாட்டு பாடி குடும்ப ஜபம் செய்கிறதை பிள்ளைகள் கண்கூட காணணும். கர்த்தரை தேடுகிறதை பிள்ளைகள் கண்கூட காணணும். காணுகிறது அந்த அனுபவம் தான் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எங்க போனாலும் பத்திக்கு நேராக நடத்துவதற்கு எதுவாக இருக்கும். இப்ப நம்ம தாறுமாறா இருந்துட்டு நம்ம பிள்ளைகளை இப்போ பெருசாட்டு நம்ம தான் வஞ்சிக்கிறோம். கைக்கூலி கொடுத்து படிப்பிக்கிறதே பெற்றோர்கள் தான். மக்களை என்ன இதை வச்சிக்கா, இதை பாரு, இதை பாரு, இதை பாரு, அது ஒரு காரியத்துக்கு அழதான் செய்யும், அது ஒரு காரியத்துக்கு பிடிவாதம் பண்ணதான் செய்யும். இவங்க உடனே போனை எடுத்து கொடுத்துட்டு மக்களை மக்களை இதை பாரு, பின்ன அது தொட்டதுக்கு முடிச்சதும் அதுக்காக கொடுக்கணும். பாருங்க, சமீபத்துல இருக்கு 2 வயசு ஆச்சுன்னதோ அதுக்கு எல்லாம் போனில் உள்ள எல்லா ஆப்ஷன்களும் தெரியுது. அதுகள் யூடியூப்பை ஆன் பண்ணுது, பாட்டு பார்க்குது, இல்ல அதுக்கடையில ஒரு விளம்பரம் வந்துட்டா அதை அடிச்சு தள்ளுது, திருப்பி பார்க்குது, என்னெல்லாம் மூளை. ஸ்தோத்திரம். ஏன்னு சொன்னா சின்னதுல அது கொடுத்து கொடுத்து அதை பழக்கி வச்சிருக்கு. இனி ஒரு 4 வயசு கழியட்டு அதை ஒன்று வேண்டி பாருங்க, எத்தனை போன உடையணும் அப்ப தெரியும். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. தூக்கி எறியும் அந்த பிள்ளை. அதனால தயவு செய்து பிள்ளைகளை அமர்த்த இந்த டெலபோன் கொடுத்து அதுகளை வஞ்சிக்காதீர்கள். சிறு பிராயத்தில் காண்பித்து அது படம் பார்த்து பார்த்து அதனுடைய கண்ணுகள் பெரிய கேடாகிரும். அது கூட புரிந்து கொள்ளுங்க. அல்லேலூயா. ஆகையால் ஸ்தோத்திரம் சொன்ன சொல்லிடுவேன். அதனால 2 குடும்பமும் முன்ன வாங்க, பிள்ளையோட வாருங்க. ஸ்தோத்திரம், நன்றி, ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சபையார் எல்லாரும் கைகளை வைத்து ஒரு 3 அல்லேலூயா சொல்லுங்களா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த பிள்ளையை பெற்றோர்கள் கர்த்தருக்கென்று வளர்ப்பேன் என்று கர்த்தருடைய சமூகத்தில் தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள். சபையாக நம்ம இந்த பிள்ளையை ஸ்தோத்திரம் பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்திலே இந்த பிள்ளைக்கு பேர் சூட்டி ஸ்தோத்திரம் சொல்லி இருக்கிற பேரை வைத்து நம்ம ஆசீர்வதித்து ஜெபிக்க போகிறோம். ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைக்கு பேரை வாசிங்க. ஸ்தோத்திரம்.
ஜெனிட்டா பிளஸ்ஸி.
ஜெனிட்டா பிளஸ்ஸியை பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே கர்த்தருடைய ஊழியக்காரனும் சபையாராக சேர்ந்து நாங்கள் இந்த பிள்ளையை கர்த்தருக்கென்று நாங்கள் பிரதிஷ்டை செய்கிறோம். இதுடைய பெற்றோரையும் கர்த்தருக்கென்று இந்த பிள்ளையை வளர்ப்பதற்காக நாங்கள் சபையாக ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். பரலோக பிதாவே, இந்த பிள்ளையை உம்முடைய நல்ல கரத்தில் ஒப்பு தருகிறோம்.
தேவனுடைய பிரதான கிருபை இரக்கம் பிள்ளை மேல் இருக்கும்படி நான் ஜெபிக்கிறப்பா. நாங்கள் சபையாக இந்த பிள்ளையை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்திலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இணையற்ற ஞானம், அறிவு, புத்தி, ஞாபகசக்தி இந்த பிள்ளைக்கு உண்டாகட்டும், அழகுண்டாகட்டும், புஷ்டி உண்டாகட்டும். கர்த்தருக்கென்று வளர கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு தருகிறோம். இப்போதே இந்த பிள்ளைக்குரிய தூதர்கள் இந்த பிள்ளைக்கு பாதுகாப்பு உண்டாகும்படியா ஜெபிக்கிறப்பா. உம்முடைய வருகைக்கு ஆயத்தமுள்ள பிள்ளையாக, சபைக்கு சாட்சியுள்ள பிள்ளையாக, குடும்பத்துக்கு தேசத்துக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளையாக இருக்க எங்கள் பிதா கிருபை செய்யும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய நல்ல கரத்திலே ஒப்பு தருகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.